சதுரங்க வேட்டை பாணியில் சுவாரஸ்யமான ரியல் எஸ்டேட் மோசடி. குட்டி கதை. ரியல் எஸ்டேட் உலகில் நடந்த சில மோசடிகள் திரைப்படங்களையே மிஞ்சும் அளவுக்கு மிகவும் தந்திரமானவை மற்றும் சுவாரஸ்யமானவை. இப்படியெல்லாம் கூட ஒருவரை ஏமாற்ற முடியுமா என்று ஆச்சரியப்பட வைக்கும் டாப் ஃபோர் ரியல் எஸ்டேட் மோசடி நிகழ்வுகள் இங்கே. ஒன்று. ஈஃபில் டவரையே விற்ற மனிதர். இது உலக வரலாற்றிலேயே மிகவும் துணிச்சலான மோசடி. இது பாரிஸ் நகரில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பாரிஸ் நகரம் போருக்கு பிந்தைய பொருளாதார நெருக்கடியில் இருந்தது. ஈஃபில் டவரை பராமரிப்பது அரசுக்கு கடினமாக இருக்கிறது என்றும் அதை இடித்து தள்ளப்போவதாகவும் செய்திகள் வந்தன. இதை விக்டர் லஸ்டிக் என்ற ரியல் எஸ்டேட் இடைத்தரகர் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டார். அவர் தன்னை ஒரு அரசாங்க அதிகாரி என்று சொல்லிக்கொண்டு பாரிஸின் பெரிய இரும்பு வியாபாரிகளுக்கு ரகசிய கடிதம் அனுப்பினார். ஈஃபில் டவரை இடிக்கப் போகிறோம், அதில் உள்ள ஏழாயிரம் டன் இரும்புகளை ஏலத்தில் விடப்போகிறோம் என்று நம்ப வைத்தார். நடந்தது என்ன தெரியுமா? ஆண்ட்ரே பாய்சன் என்ற வியாபாரி இதை நம்பி லஸ்டிக்கிடம் பெரும் தொகையை கொடுத்தார். பணம் கைக்கு வந்ததும் லஸ்டிக் ஆஸ்திரியாவுக்கு தப்பியோடிவிட்டார். ஏமாந்த வியாபாரி அவமானம் தாங்காமல் போலீசில் புகார் கூட கொடுக்கவில்லை. வேடிக்கை என்னவென்றால், சில மாதங்களுக்கு பிறகு லஸ்டிக் மீண்டும் பாரிஸ் வந்து இரண்டாவது முறையாகவும் ஈஃபில் டவரை விற்க முயன்றார். அந்த மனிதனோட துணிச்சல பார்த்தீர்களா?
இரண்டு. அரசாங்க மேம்பாலத்தை வாரத்திற்கு இரண்டு முறை விற்ற மனிதர். அமெரிக்காவில் "I have a bridge to sell you", நான் உனக்கு ஒரு பாலத்தை விற்கப் போகிறேன் என்ற ஒரு பழமொழி உண்டு. இது உருவானதற்கு காரணமே இந்த மனிதர்தான். இவர் பெயர் ஜார்ஜ் சி பார்க்கர். இது நடந்தது அமெரிக்காவின் நியூயார்க் நகரில். நியூயார்க்கின் பிரபலமான புரூக்ளின் பாலம் புதிதாக கட்டப்பட்ட நேரம். பார்க்கர் வெளியூரிலிருந்து வரும் பணக்காரர்களிடம் சென்று, நான் தான் இந்த பாலத்தின் உரிமையாளர், இந்த பாலத்தில் டோல்கேட் அமைத்தால் நீங்கள் சம்பாதிக்கும் பணத்திற்கு அளவே இருக்காது என்று ஆசை வார்த்தை கூறுவார். பலரும் அதை நம்பி அவரிடம் பத்திரம் எழுதி பாலத்தை வாங்கினார்கள். வாங்கியவர்கள் பாலத்திற்குச் சென்று தடுப்புகள் அமைக்க முயலும்போதுதான் போலீஸ் வந்து, இது அரசு சொத்து, நீங்கள் ஏமாந்து விட்டீர்கள் என்று கூறுவார்கள். இவர் இந்த பாலத்தை ஒரு முறை அல்ல, வாரத்திற்கு இரண்டு முறையாவது விற்றுவிடுவாராம். இவர் பலே பலே துணிச்சல்காரர் இல்லையா?
மூன்று. தாஜ்மகாலை விற்ற இந்திய Natwarlal.
நம்மூரிலும் ஒரு ஜாம்பவான் இருந்தார். அவர் பெயர் மிதிலேஷ்குமார் ஸ்ரீவஸ்தவா. ஆனால் உலகம் அவரை அழைத்தது நட்வர்லால். இவர் சாதாரண நிலத்தை விற்கவில்லை, இந்தியாவின் அடையாளங்களையே விற்றார். போலி ஆவணங்கள் தயாரிப்பதில் இவர் கில்லாடி. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளிடம் தன்னை ஒரு அரசாங்க அதிகாரி என்று அறிமுகப்படுத்திக் கொள்வார். இந்தியா பொருளாதார நெருக்கடியில் இருப்பதால் வரலாற்றுச் சின்னங்களை ஏலம் விடுவதாகச் சொல்வார். இவர் தாஜ்மஹாலை மூன்று முறையும், செங்கோட்டையை இரண்டு முறையும், ஏன் பாராளுமன்ற கட்டடத்தையே ஒரு முறையும் விற்றுள்ளார். பாராளுமன்றத்தை விற்றபோது உள்ளே இருந்த ஐநூற்று நாற்பத்தி ஐந்து எம்பிக்களையும் சேர்த்தே விற்பனை பட்டியலில் சேர்த்திருந்தார் என்பதுதான் இதில் உச்சக்கட்ட வேடிக்கை. இவருக்கு நூற்றி பதிமூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் இவர் கடைசி வரை சிறையிலிருந்து தப்பித்துக் கொண்டே இருந்தார். நல்ல வேளை அரசாங்கம் விழித்துக் கொண்டது. இல்லையென்றால் நாட்டையே ஏலத்தில் விற்று ஏப்பம் விட்டிருப்பார்.
இல்லாத நாட்டின் இளவரசர். இது நில மோசடி அல்ல, ஒரு நாட்டையே உருவாக்கிய மோசடி. இவர் பெயர் கிரிகர் மெக்ரெகார். ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுகளில் லண்டனில் வாழ்ந்த இவர் மத்திய அமெரிக்காவில் பொயாய்ஸ் என்ற ஒரு நாடு இருப்பதாகவும் தான் அதன் இளவரசர் என்றும் கூறினார். அந்த நாடு வளமையானது, அங்கே தங்கமும் வளங்களும் கொட்டிக் கிடக்கிறது என்று வரைபடங்கள், அந்த நாட்டுப் பணம், பாஸ்போர்ட் என அனைத்தையும் போலியாக தயாரித்தார். இதை நம்பி நூற்றுக்கணக்கான பிரிட்டிஷ் மக்கள் தங்கள் சொத்துக்களை விற்றுவிட்டு அந்த பொயாய்ஸ் நாட்டுக்கு கப்பலில் சென்றார்கள். அங்கே சென்று பார்த்தபோதுதான் தெரிந்தது, அப்படி ஒரு நாடே இல்லை, அது வெறும் சதுப்பு நிலக்காடு என்று. பலர் அங்கேயே நோயிலும் பட்டினியிலும் இறந்தார்கள். ஆனால் மெக்ரெகார் பணத்தோடு பிரான்ஸ் தப்பிவிட்டார். இவரை விட்டிருந்தால் கற்பனையாக இன்னொரு பூமியை உருவாக்கி நல்ல விலைக்கு விற்று லாபம் பார்த்திருப்பார்.
இந்த கதைகள் எல்லாம் நமக்கு சொல்வது ஒன்றுதான். ரியல் எஸ்டேட்டில் ஆவணங்களை சரிபார்ப்பதை விட முக்கியம் பேராசைப்படாமல் இருப்பது. மிக குறைந்த விலையில் நம்ப முடியாத சலுகையில் ஒரு சொத்து கிடைக்கிறது என்றால் அங்கே ஏதோ ஒரு நட்வர்லால் ஒளிந்திருக்க வாய்ப்பிருக்கிறது. இதுபோல சுவாரஸ்யமான மோசடி நிகழ்வுகள், சம்பவங்கள், கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதைப்போல தொடர்ந்து வரும் வீடியோக்களை காண இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து சப்போர்ட் செய்யுங்கள். கருத்துக்களை, கேள்விகளை, சந்தேகங்களை கமெண்டில் கேளுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.